Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் 2024 விருச்சிக ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். விடாமுயற்சி கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 8ஆம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் தேவை. தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை முற்றிலும் தவிர்ப்பது இந்த காலகட்டத்திற்கு நன்று. வேலை மாறுவது மற்றும் முதலீடு செய்வதை இந்த மாதம் தவிர்ப்பது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக வருவதாலும் 6ஆம் அதிபதி 8இல் மறைவதால் உங்கள் எதிரிகளின் பலம் குறையும், மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். எனினும் கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நன்று. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதியான சனீஸ்வர பகவான் 4ஆம் வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. இளைய சகோதரர்களை அனுசரித்து செல்வது நன்மை பயக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமையும். வண்டி வாகனங்களில் வித்தை காட்டுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் 10ஆம் வீடான சிம்ம ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று புத பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே வேலை செய்யும் இடத்தில் மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் 11ஆம் வீடான கன்னி ராசியில் சுக்கிர பகவான் நீச்சமடைந்து கேது பகவானுடன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
உங்கள் ஏழாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வெளிவட்டாரத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் கூட்டாளிகள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி 11 மற்றும் மூன்றாம் பாவங்களில் விழுவதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மேலும் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் நுழைகிறார். மேலும் செப்டம்பர் 19ஆம் தேதி புத பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வரவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகள் ஏற்படும். எனினும் உங்களது முயற்சிகள் மற்றும் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மேன்மை ஏற்படும். மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். ராகு பகவான் ஐந்தாம் பாவமான மீன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவீர்கள். செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மாலையில் இருந்து 25, 26ஆம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் எட்டாம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தந்தையாரின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் தந்தையாருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே பேச்சை குறைப்பது இந்த நாட்களில் உங்களுக்கு நன்மை பயக்கும். தினம்தோறும் விநாயகர் அகவல் அல்லது கணேச பஞ்சரத்தினம் பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு வரவேண்டிய லாபங்கள் வந்து சேரும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் சிறிய மாற்றங்களும் வாழ்வின் ஏற்றங்களும் ஏற்படும் மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.